கைதடி செம்மணியில் மூசும் காற்று, அலைக்கழிக்கும் அக்காற்று புலம்பெயர்ந்த தேசமெங்கும் வாழும் ஈழத்தமிழுடைய மனதையும் அலைக்கழித்துக் கொண்டே இருக்கின்றது. ஓய்வில்லாத காற்றான் அலையாக. வாசலிலே கிருஷாந்தி. கிருஷாந்தி வயது பதினெட்டு, யாழ் சுண்டிக்குழி மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி. கல்வி பொது தராதரம் சாதாரணதர பரீட்சையில் ஏழு டி ஒரு சி பெறுபேற்றை பெற்ற மிக திறமையான மாணவி. தனது ஆறாவது வயதிலேயே கிருஷாந்தி தனது தகப்பனாரை இழந்து விட்டிருந்தார். தொன்னூற்றாறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் நாள் சனிக்கிழமை யாழ் மாவட்டம் கைதடியைச் சேர்ந்த கிருஷாந்தி குமாரசுவாமி கல்வி பொது தராதர உயர்தர ரசாயனவியல் பரீட்சையை எழுதிவிட்டு முற்பகல் பத்து முப்பது மணியளவில் வீடு திரும்பும் வழியில் யாழ்ப்பாணம் உங்களை வரவேற்கிறது என்ற வரவேற்பு வளைவு உள்ள இடத்துக்கு அருகிலுள்ள கைத கைதடி காவலரணில் வைத்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் வழி மறிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டார். இதை கிருஷாந்தியின் ஊரார் பார்த்தனர். வீட்டில் தாய் ராசம்மா வயது ஐம்பத்தொன்பது மகளை எதிர்பார்த்து காத்திருந்தார். அவர் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கியத்துறையில் பட்டப்படிப்பை முடித்து கொண்டவர். யாழ் கைதடி முத்துக்குமாரசுவாமி மகா வித்தியாலயத்தின் உப அதிபர். அதைவிட கொழும்பு விவேகானந்தா மகா வித்தியாலயத்தின் முன்னை நாள் ஆசிரியை. முப்பத்தெட்டு வருட ஆசிரியப் பணியை ஆற்றி ஜூலை இருபத்தி நான்கில் ஓய்வு பெற காத்திருந்தார். கிருஷாந்தியை எதிர்பார்த்திருந்த தாயாருக்கு மாலையில் ஊரார் ஒருவர் மூலமாக கிருஷாந்தியை இராணுவம் வழிமறித்து வந்த செய்தி கிடைத்தது. அயல் வீட்டுக்காரர் சிதம்பரம் கிருபாமூர்த்தியை துணை கழைத்தார். அவருக்கு வயது முப்பத்தைந்து. அவருடன் வெளியில் இறங்கும் போது டியூஷனுக்கு போய் வந்து சேர்ந்த மகன் பிரணவன் வயது பதினாறு, யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி மாணவன், தானும் வருவதாக கூறவே மூன்று பேரும் புறப்பட்டனர். கைதடி இராணுவ காவலரணில் சென்று விசாரித்த போது தாம் கிருஷாந்தியை பிடித்ததை யாரும் காணவில்லை என்று எண்ணியிருந்த இராணுவத்தினருக்கோ அதிர்ச்சியாக இருந்தது. ஆரம்பத்தில் தாங்கள் அப்படி யாரையும் கைது செய்யவில்லை, தடுத்து வைத்திருக்கவில்லை என்று தர்க்கம் புரிந்தனர். தடுத்து வைத்திருந்ததைக் கண்ட ஊர் மக்களே தம்மிடம் அதை தெரிவித்தனர் என்று தாயார் வாதம் செய்தார். அத்தருணத்தில் கிருஷாந்தி ஏற்கனவே மூன்று இராணுவத்தினரால் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாகியிருந்தார். எனவே இந்த நிலையில் கிருஷாந்தியை விடுவிக்கவும் முடியாது. இவர்களுக்கு ஊர்ஜிதமான தகவல் கிடைத்தது என்பதை உணர்ந்த இராணுவத்தினர் அவர்களை வெளியில் விட்டால் தமக்கு ஆபத்து என்பதால் இராணுவத்தினர் அந்த மூன்று பேரையும் பிடித்து வதைத்து கொன்று விட்டனர். அன்று இரவுக்குள்ளேயே இரண்டு இராணுவ போலீசாரும் ஒன்பது இராணுவத்தினருமாக பதினோரு பேர் கிருஷாந்தியை தொடர்ச்சியாக பாலியல் வல்லுறவு செய்தனர். இறுதியாக கிருஷாந்தியையும் கொன்றுவிட்டு நால்வரின் உடல்களையும் மூன்று புதைகுழிகளில் புதைத்து விட்டுள்ளனர். இதனை நான்கு இராணுவத்தினர் செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
போனவர்கள் வீடு திரும்பாத நிலையில் ஏனையோர் முயற்சி செய்தும் பலன் கிட்டவில்லை. இந்த நிலையிலேயே கிருஷாந்தியின் குடும்பத்தில் எஞ்சியிருந்த கிருஷாந்தியின் சகோதரி பிரசாந்தி ஜனாதிபதிக்கும் ஏனைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் கடிதம் எழுதி தனக்கு நீதி வழங்குமாறு கேட்டார். அது தொடர்பில் மறைந்த ஜோசப் பரராஜசிங்கம் செப்டம்பர் பதினேழாம் நாளன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப் போவதாக பல பத்திரிகைகளில் செய்தி வெளியானது. அன்று அவர் கேள்வி எழுப்பிய போது அன்றைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்த அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அவர் சார்பில் ரிச்சர்ட் பத்திரன் அக்கேள்விக்கு பதில் அளிப்பதற்கு ஒரு வாரகால அவகாசம் கோரியிருந்தார். ஆனால் ஒரு வாரத்துக்கு மேலாகி எவ்வித பதிலையும் அவர்கள் அளிக்கவில்லை. இராணுவ தரப்பிலிருந்து பொறுப்பான பதிலும் கிடைக்கவில்லை. இச்சம்பவம் தொடர்பான உண்மைகளை வெளிக்கொணர்வதில் யாழ்ப்பாணத்தில் நடைமுறையிலிருக்கும் விசேட பத்திரிகை தணிக்கையும் அன்று தடையாக இருந்தது. இறுதியில் நால்வரின் உடல்களையும் புதைத்ததைக் கண்ட பதிமூன்று வயது சிறுவன் ஒருவனே விபரத்தை வெளியிட்டதைத் தொடர்ந்து ஒன்றரை மாதங்களின் பின் நான்கு சடலங்களும் செம்மணி மயானத்திலிருந்து மீட்கப்பட்டன. கொழும்பில் உள்ள கிருஷாந்தியின் குடும்பத்தவர்கள் பிரேதங்களை கொழும்புக்கு கொண்டு சென்று இறுதிச் சடங்குகளை செய்ய தீர்மானித்த போது இராணுவம் அதை மறுத்தது. மாறாக ஐந்து இலவச விமான டிக்கெட்டுகளை தருவதாகவும் யாழ்ப்பாணத்திலே இறுதிச் சடங்குகள் செய்யும்படியும் வற்புறுத்தினர். ஆனால் இறுதியில் குமார் பொன்னம்பலம், கிருஷாந்தி வீட்டாரின் குடும்ப சட்டத்தரணி பூபாலன் ஆகியோரின் சட்ட நடவடிக்கைகளை தொடர்ந்து பிரேதங்களை கொழும்புக்கு அனுப்புவதற்கு ஒப்புக்கொண்டனர். ஆனாலும் பிரேதங்களை கொழும்பு பிரதி போலீஸ் மா அதிபரிடம் கையளிக்குமாறு யாழ் நீதவான் உத்தரவிட்டிருப்பதை காரணம் காட்டி உறவினரிடம் அவற்றை கையளிக்க காவல்துறையினர் மறுத்தனர். பின்னர் மீண்டும் சட்டத்தரணிகள் இந்த விடயத்தில் தலையிட்டதன் பின்னரே அக்டோபர் இருபத்தி ஐந்து அன்று பிரேத பரிசோதனை முடிந்த பின்னர் பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் இரண்டு மணித்தியாலங்களில் இறுதிக் கிரியைகளை செய்து முடிக்க வேண்டுமென்ற காவல்துறையின் நிபந்தனைக்கிணங்க சடலங்கள் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கொழும்பு கனத்தையில் அவை தகனம் செய்யப்பட்டன. ராசம்மா குமாரசுவாமியின் சகோதரன் திரு நவரட்னம் கருத்தின்படி இறந்த தமது சகோதரியும் அவருடைய மகளதும் இரண்டு லட்சத்துக்கு கிட்டிய பெறுமதியுள்ள ஆபரணங்கள் கூட சூறையாடப்பட்டன. இச்சம்பவமானது பல சம்பவங்களில் ஒன்று மாத்திரமே. அரசு கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள பகுதிகளில் வாழும் மக்கள் நாள்தோறும் இப்படியான பல சம்பவங்களுக்கு முகம் கொடுத்த வண்ணமே அன்று இருந்தனர். இப்படியாக பல கொலைகள் ஆங்காங்கே நடைபெற்றன. மனித உரிமைகள் அமைப்புகளின் விபரம்படி அப்போது யாழ் குடா நாட்டில் மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். இந்த நிலையில் அதற்கு முற்பட்ட காலங்களும் அன்றைய காலங்களிலும் தென்னிலங்கையில் இராணுவத்தினரின் கட்ட செயற்பாடுகளின் காரணமாக பாதிக்கப்பட்ட பலருக்கு இன்னமுமே நீதி வழங்கப்படவில்லை.
தமிழ் அப்பாவி பொதுமக்கள் மீதான இன அழிப்பு, சொத்தழிப்பு, கலாச்சார அழிப்பு, வள அழிப்பு, உள அழிப்பு, சூறையாடல் என்பன கட்டவிழ்த்து விடப்பட்டன. அன்றும் இன்றுமே அவ்வாறுதான் நடைபெறுகின்றது. கைதடியில் செம்மணியிலும் கிருஷாந்தியின் அவல ஓலம், அதை போன்ற பெண்கள் மனிதர்களுடைய ஓலங்களும் இன்றும் சாட்சியாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. அதுவே செம்மணியில் இன்றும் மனித எலும்புக்கூடுகளின் வெளிப்பாடுகள் என்பது. தீமை செய்தவர்கள் என்றோ ஒரு நாள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த பத்திரிகை தொகுப்பிலிருந்து ஒரு பகுதியாகும்.